இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு ஒரு கோன் snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக உள்ள ஃபில்லிங்ஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சென்டரில் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து கோன் மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணி எடுத்ததில் இந்த கார்னரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மைதா மாவை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதை ரோல் பண்ணி அப்படியே ஒட்டி விட்டுடலாம். நம்ம கட் பண்ணதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து கோன் மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். கார்னரில் மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோன் தயாராகிடும். இப்போ இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் பொடி மிச்சர் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோன்லேருந்து ஒன்று எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை அதை உள்ளே வச்சுக்கலாம். மைதா பேஸ்ட்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து மேலே போட்டு விட்டுடலாம். நம்ம மிச்சர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இது மேலே போட்டு அமுக்கி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா கோனையும் தயார் பண்ணிக்கலாம். இப்போது இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இதெல்லாம் வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ சூப்பராக மொறு மொறுன்னு snacks தயார். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.